வணக்கம் சிவாஜி முரசு நேயர்களே. ஒரு நடிகர் ரெண்டு வேஷம் போட்டு பார்த்துருக்கு தமிழ் சினிமா, மூணு வேஷம் போட்டு நடித்ததையும் பார்த்துருக்கு. இதுக்கு மேலே அஞ்சு வேஷமா ஆறு வேஷமா ஒரே நடிகர் ஒரு படத்துல நடித்தா எப்படி இருக்கும்? வேஷம்னா மேக்கப் மட்டும் மாற்றி மாற்றி நடிக்கிறது இல்லை, ஒரு கேரக்டராகவே நடிக்கிற மாதிரி பல கேரக்டருங்க ஒரே படத்துல பண்ணுனா பார்க்கறதுக்கு எப்படி இருக்கும்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாவது வருஷம் வரைக்கும் தமிழ் சினிமாவில் அந்த மாதிரி மேஜிக் நடக்கல. அந்த வருஷம் தான் அது நடந்துச்சு. சிவாஜியோட நவராத்திரி படம் வந்தப்ப மேலே சொன்ன விஷயம் நடந்துருச்சு. சிவாஜி இந்த வேஷங்களை செய்யணுங்கிற எண்ணம் சிவாஜி சினிமாவில் நடிக்கிறதுக்கு முன்னாலேயே சிவாஜிக்கு இருந்திருக்குன்னு சொன்னா அது ஆச்சரியமான செய்தி இல்லை. ஆனா அதுதான் உண்மை. சிவாஜி நாடகத்துல நடிச்சுக்கிட்டு இருந்த காலத்துல சிவாஜிக்கு பிடிச்ச ஒரு நாடக நடிகர் சாமண்ணா. இவர் நடித்த நாடகங்களை சிவாஜி அடிக்கடி போய் பார்ப்பார். இந்த சாமண்ணா நடித்த ஒரு நாடகம் தான் டம்பாச்சாரி அப்படிங்கிற நாடகம். இது காமெடியான ஒரு காதல் நாடகம் தான். தான் காதலிக்கிற பெண்ணை தன்னை விரும்ப வச்சு அவ காதலை விரும்பி சொல்ல வைக்கிற ஒரு தமாஸ் நாடகம் தான் இந்த டம்பாச்சாரி நாடகம். இதுல என்னப்பா பெரிய விஷயம் இருக்குன்னு நினைக்கலாம். விஷயம் நாடக கதையில இல்லை. டம்பாச்சாரியில சாமண்ணா செஞ்ச பலவிதமான வேஷம் தான் விசேஷம். காதலிய தன்னோட வழிக்கு கொண்டு வர வேண்டி சாமண்ணா போடுற பல வேஷங்க தான் நாடகத்தோட பலமே. இந்த நாடகத்துல சாமண்ணா தவசி பிள்ளை, மாமா, அமீனா, செட்டியார், வக்கீல், வெள்ளக்கார என்ஜினியர்னு இப்படி பல வேஷங்களை செஞ்சு நாடகம் பார்க்குற எல்லோரையும் அசர வைப்பார். இந்த கேரக்டர்களையும் பாருங்க, ஒண்ணுக்கு ஒண்ணு சம்மந்தம் இல்லாம எவ்வளவு வித்தியாசமா இருக்குன்னு. இதுலயும் வெள்ளக்கார இன்ஜினியரா நடிச்சு வெள்ளக்காரன் தமிழ் பேசுற மாதிரி சாமண்ணா நடிச்சதெல்லாம் காமெடியோட உச்சமா இருந்துச்சாம். இது சினிமா இல்ல, டைம் எடுத்து மேக்கப் மாத்தி மாத்தி போட்டு நடிக்கிறதுக்கு. நாடகத்துல ஸ்கிரீன் மறுபடி ஏறுறதுக்குள்ள மேக்கப் போட்டு சடார்னு ஸ்டேஜில் வந்து நிக்கணும். குரலை மாத்தி மாத்தி பேசணும், பாடி லாங்குவேஜை மாத்தணும், ஒவ்வொரு கேரக்டருக்கும் தனித்தனியா வித்தியாசமான நடிப்பை காட்டணும். இந்த சாமண்ணாவோட நடிப்புக்காகவே நாடகம் சக்கப்போடு போட்டுச்சு. இந்த நாடகத்தை சிவாஜியும் பார்த்தார். சாமண்ணாவோட அந்த வேஷங்கள் மாதிரியே நாமும் பல வேஷங்களை போட்டு நடிக்கணுங்கிற ஒரு ஆசையை அப்பவே தன் மனசுல விதைச்சுட்டார். சினிமாவுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிஸியாவே நடிச்சுக்கிட்டு இருந்தார் சிவாஜி. டம்பாச்சாரி நாடகம் மாதிரி ஒரு கதையையும் எந்த டைரக்டரும் சிவாஜி கிட்ட ரொம்ப நாள் கொண்டு வரவே இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல பந்துலு தான் பலே பாண்டியா படத்துல சிவாஜியை மூணு வேஷத்துல நடிக்க வச்சார். சிவாஜியோட அந்த மூணு வேஷ நடிப்பை பார்த்து சினிமா ஃபீல்டுல இருந்தவங்களே ரொம்ப அசந்து போனாங்க. இத்தனைக்கு அந்த படத்துல சிவாஜி நடிச்சது மொத்தமே பதினோரு நாள் தான்.
இந்த படம் வந்து ரெண்டு வருஷம் கழிச்சு ஏ பி நாகராஜன் ஒரு கதையை ரெடி பண்ணி இருந்தார். கண்டிப்பா இந்த படத்தை சிவாஜி தான் செஞ்சாகணுங்கிற எண்ணம் அவருக்கு இருந்துச்சு. சிவாஜி அந்த டயத்துல வேற எந்த படத்துக்கும் கால்ஷீட் உடனடியா ஏதும் தர முடியாதுங்கிற நிலைமை. வி கே ராமசாமி சிவாஜியோட நெருங்கிய நண்பர் அப்படிங்கிறதால அவர் மூலமா அந்த படத்துல சிவாஜி நடிக்க வைக்கலாம்னு நாகராஜன் ஒரு ஐடியா பண்ணினாரு. வி கே ராமசாமி சிவாஜி கிட்ட விஷயத்தை சொல்ல, ஏ ராமு, நான் எப்படி இடைவெளி இல்லாம நடிச்சுக்கிட்டு இருக்கேன்னு உனக்கு நல்லாவே தெரியும். இந்த டயத்துல திடீர்னு இந்த படத்துல நடிக்கணும்னு கேட்டா எப்படி? வி கே ஆரை பார்த்து கேட்க, முதல்ல கதையை கேளுங்க, மத்ததை அப்புறம் பேசிக்கலாம்னு சொல்லிட்டார். நாகராஜனும் சிவாஜி கதையை சொல்லிட்டு, இந்த படத்துக்காக நீங்க டே கால் ஷீட் எதுவும் தர வேண்டாம், இந்த படம் பூராவும் நைட்ல தான் நடக்கிற மாதிரியான கதை, கொஞ்ச நாள் மட்டும் நீங்க பகலை நடிச்சு முடிச்ச பின்னால நைட் கால் ஷீட்ல நடிக்க வாய்ப்பு கொடுங்க, நான் அதுக்குள்ள நீங்க சம்பந்தப்பட்ட காட்சிகளை எடுத்து முடிச்சுடுவேன்னு சொல்லிட்டார். சிவாஜி ரொம்ப நாளா செய்யணுங்கிற அந்த கான்செப்ட் இப்ப வருது. தன்னோட நடிப்பு பசிக்கு இது சரியா அமையும் அப்படிங்கிற ஒரு முக்கிய காரணம் தான் இந்த படத்துல சிவாஜி நடிக்க சம்மதம் சொல்ல வச்சது அப்படின்னு சொல்லலாம். எத்தனையோ வருஷத்துக்கு முன்னால பார்த்த டம்பாச்சாரி நாடக கனவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல தான் நிறைவேறுச்சு. நான் ஆரம்பத்துல சொன்ன விஷயம், ஒரே நடிகர் பல கேரக்டர்களை ஒரே படத்துல சிவாஜி செஞ்சதுதான் இதுல ரொம்ப ஸ்பெஷல். சாமண்ணா மாதிரி பல மேக்கப் போட்டு ஒரே கேரக்டரா இல்லாம வெவ்வேறு கேரக்டரா நடிச்சதுதான் சிறப்பு. டாக்டர், தொழுநோயாளி, பாகவதர், விவசாயி, போலீஸ் ஆபீசர், குடிகாரன், முரடன், பணக்கார, கண்ணியவான் அப்படின்னு நவராத்திரி சிவாஜியோட ஆசையும் தமிழ் ரசிக மக்களோட ஆசையும் ஒரு சேர நிறைவேற்றிடுச்சு. இதுக்கு மேல எந்த நடிகனாலையும் இப்படி ஒரு நடிப்பை கொடுக்க முடியாதுன்னு இன்னைக்கு வரைக்கும் பேச வச்சுக்கிட்டு இருக்கிற படம் தான் நவராத்திரி. இந்த நேரத்தில் தான் கர்ணன் படத்துக்காக பந்துலு ரொம்ப செலவு செஞ்சிருக்காருன்னு சிவாஜி முரடன் முத்து படத்தை இலவசமா நடிச்சு கொடுத்தார் பந்துலுவுக்கு. முரடன் முத்து படத்தை பந்துலு சிவாஜியோட நூறாவது படமா வெளியிடணும்னு ஆசைப்பட்டார். சிவாஜி அற்புதமா நடிச்சு தமிழ் சினிமாவிலேயே ஒரு அதிசய படமா எடுக்கப்பட்ட நவராத்திரி படத்தை தான் சிவாஜியோட நூறாவது படமா வெளியிடணும்னு எல்லோரும் சொல்ல நவராத்திரியை நூறாவது படம் அப்படிங்கிற அறிவிப்போடு வெளியாச்சு. நவராத்திரி படத்துக்காக ஒன்பது சிவாஜி இருக்கிற மாதிரி ஒரு பெரிய பேனர் மெட்ராஸ்ல ஜெமினி ரவுண்டானா பக்கத்துல வச்சிருந்தாங்க. ஒரு நடிகர் ஒன்பது வேஷத்துல நடிக்கிற அந்த பேனரை ரொம்ப அதிசயமா எல்லாரும் வந்து பார்த்துட்டு போனாங்க. அந்த பேனரை பார்க்கறதுக்காக வெளியூர்ல இருந்தெல்லாம் மக்கள் கூட்ட கூட்டமா வந்து பார்த்தாங்க அப்படிங்கிறது சிறப்பு செய்தி.